கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம், கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கர்த்தரை நம்புகிறவன் வந்து செழிப்பான் அப்படின்னு வசனம் சொல்லுது. இங்க பாத்தீங்கன்னா நிறைய பேரு கர்த்தரை பத்தோட பதினொன்னு ஆப்ஷனலா தான் வச்சுட்டு இருக்காங்க. முதல் நம்பிக்கை வந்து கர்த்தர் மேல் யாருக்கும் அவ்வளவா இருக்கிறது இல்ல. இப்போ ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு பலவீனம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எல்லாம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு திரிஞ்சு நிறைய பணங்களெல்லாம் செலவு பண்ணி கடைசியா எதுவுமே என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணியும் அவங்களுக்கு சரியாகல அப்படின்ற போது அப்ப வந்து கர்த்தரை ஏசப்பா எனக்கு இப்படி ஒரு பலவீனம் இருக்குதுப்பா, எனக்கு ஒரு சுகத்தை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வந்து அப்ப நிக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் என்ன பாப்ப பாத்துட்டு ஆனாலும் சரி நம்ம கிட்ட வந்து நம்மளுடைய பிள்ளை சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அதுல இருந்து ஒரு விடுதலை தருவாரு. இப்ப செழிப்புன்றது அந்த சுகம் அது அப்படி மட்டும் இல்ல, ஒரு பொருளாதார காரியத்துல இப்ப இல்ல ஒரு பண தேவை அப்படின்னு பார்த்தா கூட, இப்ப பணம் இல்லைன்னா ஒரு ப நமக்கு ஏதாவது ஒரு அவசரமா தேவைப்படுது அப்படின்னா ஒரு பத்து பேர்கிட்ட நிறைய பேர்கிட்ட தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டயும் கேட்டுட்டு கடைசியா யாருமே எல்லாரும் கைவிட்ட நிலையில போயிட்டு ஏசப்பா எனக்கு இது மாதிரி தேவையா இருக்குது ஆண்டவரே உதவி செய்யுங்க அப்படின்னு கடவுள்கிட்ட போய் நிப்பாங்க. அது மாதிரி நம்ம வந்து கடவுளை கடைசியா வைக்காதபடி முதல்ல என்ன நடந்தாலும் என்ன ஏது இருந்தாலும் முதல்ல கடவுள்கிட்ட போயிட்டு ஏசப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இது தேவைகள், இது பிரச்சனைகள், இதை நீங்க எங்களுக்கு சரி பண்ணி கொடுங்கன்ட்டு நம்ம அவர்கிட்ட அவரை முதலா வைத்து நம்ம கேட்கும் போது ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவாரு, கர்த்தரை நம்பும் போது நம்ம வந்து செழிப்போம். செழிப்புன்றது வெறும் உடல் சுகம் பலவீனம் அதுல இருந்து செழிப்பு அந்த மாதிரி இல்ல, ஆவிக்குரிய காரியத்துல பொருளாதாரத்திலயும் மற்றபடி நம்ம சமாதானமா வாழ்வதே ஒரு செழிப்பு தான். அது மாதிரி நம்ம எல்லாவற்றிலும் தேவனை தான் நம்ம முதலிடமா வைத்து நம்ம பண்ணணும். மற்ற காரியங்களை பார்க்கலாம் முதல்ல எதுவா இருந்தாலும் தேவனை நோக்கி ஜெபிக்கணும்.